வணக்கம், வாழ்க வளமுடன். Welcome to South Indian lifestyle. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பிரண்டையை வச்சு ஒரு புளிக்குழம்பு. இப்போ அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சோனையுமே பிரண்டையை நான் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கு மேல் தோலெல்லாம் உரிச்சிட்டு அந்த நாரெல்லாம் எடுத்துட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கோம். இதை நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌன் வரணும், அது வரைக்கும் வதக்கி எடுக்கணும். இது வதங்கிட்டு இருக்க சமயத்தில் நம்ம அரைக்கிறதுக்கு தேவையானதெல்லாம் போட்டுக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் சின்ன வெங்காயம் ஒரு க கைப்பிடி அளவு எடுத்திருக்கேன். அப்பப்போ வதக்கி விட்டுட்டே இருக்கணும். அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள், அதுக்கப்புறம் ரெண்டு தக்காளி, இதெல்லாம் போட்டு நம்ம நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ இது நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வணங்கிடுச்சு. இப்போ இதை எடுத்து வச்சுக்கலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு மறுபடியும் அதே எண்ணெயில் வந்து நம்ம இது பண்ணிக்கலாம். எண்ணெய் நிறையவே இருக்குது. ஸோ அதே எண்ணெயில் வணக்கிக்கலாம். எண்ணெய் காஞ்சனையும் கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சனையும் சின்ன வெங்காயம் ஒரு அரை கப்பு சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். அடுத்து கருவேப்பிலை, அடுத்து நாலஞ்சு பல் பூண்டு, அடுத்து நம்ம அரைச்சி வச்ச விழுதை ஊற்றிக்கலாம். அரைச்சி வச்ச விழுதை ஊற்றியாச்சு. அதுக்கப்புறம் வந்து புளி கரைச்சி வச்சுருக்கேன், அதை ஊற்றிக்கலாம். இது பார்த்திங்கன்னா ஒரு சின்ன எலுமிச்சம்பழ சைஸ் அளவுக்கு புளி கரைச்சிருக்கேன், அதை ஊற்றியாச்சு. நல்லா கொதி வரட்டும். இது கொதிக்கும் போதே இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். நான் ரெண்டு ஸ்பூன் உப்பு போடுறேன். மறுபடியும் டேஸ்ட் பார்த்துட்டு போட்டுக்கலாம். அடுத்து அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், அது கொதி வர டைமில் வந்து நம்ம தேங்காய் அரைச்சிக்கலாம். நான் ஒரு கால் முடிக்கு கொஞ்சம் அதிகமாக வந்து தேங்காய் எடுத்திருக்கேன். இதை வந்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். இப்போ நல்லா கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த வணக்கி வச்ச பிரண்டையை போட்டுடலாம். நல்லா கொதித்து பச்சை வாசமெல்லாம் போயிருச்சு. இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்ச தேங்காய் ஊற்றிக்கலாம். தேங்காய் ஊற்றி ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிச்சா போதும், அதிகமாக வேண்டாம். இப்போ ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு, நல்லா கொதி வந்துருச்சு. பிரண்டையை வச்சு இப்படி ஒரு புளிக்குழம்பு ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், வீட்டில் நல்லாயிருக்கும். Thank you.